மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவுக்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கின்ற அன்பு சகோதரி நற்சோனை, இங்கே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற சகோதரிகள் மல்லிகை அரசி, சிற்றரசி, இங்கே வாழ்த்தி சிறப்பித்திருக்கின்ற அன்பு தோழர்கள் சுந்தரவள்ளி, கவின்மலர் மற்றும் இங்கே வருகை வாழ்த்தி சிறப்பித்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர் சரவணன், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு, அடுத்து பேச இருக்கின்ற நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இங்கே அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களின் சார்பில் பங்கேற்று மிகச்சிறப்பான வாழ்த்துரையை வழங்கியிருக்கின்ற அன்பு சகோதரர் கம்பன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இரண்டு வாரத்துக்கு முன்புதான் விழுப்புரத்திலே மிகச் சிறப்பாக அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் பெரியார், விடுதலை செல்வன், பொன்னிவளவன், மலைச்சாமி, திலீபன், தனஞ்செழியன், அறிவுக்கரசு உள்ளிட்ட தோழர்கள் ஒரு மாநாட்டை நிகழ்த்த வெற்றி விழாவை நடத்தி காட்டினார்கள். இன்றைக்கு மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பிலே இந்த வெற்றி விழா நடைபெறுகிறது. உண்மையிலேயே இந்த வெற்றி விழாவை நடத்துவதற்கு தகுதியானவர்கள் மகளிர்தான். ஏனென்றால் நம்முடைய கட்சிக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் நாம் பெற்றிருக்கிற வெற்றி. இந்த வெற்றிக்கு காரணமானவர்கள் அங்கே அதிக அளவிலே வாக்களித்த தாய்மார்கள்தான். அதிலும் குறிப்பாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அளித்து அவரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தவர்கள் பெண்கள்தான். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகளிலே எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெண்களுடைய வாக்குகள், எழுபத்தி நாலு சதவீத வாக்குகள் தான் ஆண்களுடைய வாக்குகள். ஐந்து சதவீதம் கூடுதலாக பெண்கள் அங்கே வாக்களித்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு மகத்தான வெற்றியை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். அதுபோலத்தான் விழுப்புரத்திலும் அதிக எண்ணிக்கையில பெண்கள் வாக்களித்து இந்த வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த வெற்றி மகளிர் சாதித்து காட்டியிருக்கிற வெற்றி. அந்த வெற்றியின் காரணமாக நாம் இன்றைக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். இந்த அங்கீகாரத்தை வெற்றி விழாவாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு நன்றி சொல்லும் பாராட்டும் விழாவாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய நிர்வாகிகள், இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இங்கே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதியைச் சார்ந்த மண்டல செயலாளர் செல்வம், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை பாராட்டுக்களை சொல்லி அமைகிறேன். வணக்கம்.